வணக்கம் நண்பர்களே. இந்த கதை எங்களுடைய சொந்த முயற்சியில் எழுதப்பட்ட கதை. இதை வேறு எந்த வடிவிலும் யாராவது பயன்படுத்தினால் காப்பிரைட் பிரகாரம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். பாட்டி, எப்படி இருக்கீங்க என்று கேசவன் என்னை அடையாளம் கண்டு அழைத்த போது நான் கேட்ட முதல் கேள்வி இதுதான். அவங்க இறந்து 5 வருஷம் இருக்கும். கண்களில் கண்ணீர் மளமளவென பெருக பழைய நினைவுகள் சுழன்று சுழன்று வந்தது. பாட்டி, நான் பிறந்த கதையை சொல்லு பாட்டி. நான் எத்தனை தடவை கேட்டிருக்கேன், ஆனாலும் பாட்டி புதிதாக சொல்லுது போல சொல்வாள். என்னத்தை சொல்கிறதுடா, அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, வீடு பூரா உன் அம்மா கோலமும் கிருஷ்ணன் பாதமும் போட்டிருந்தா. முறுக்கு, வெள்ளைச்சீடை, உப்புச்சீடை எல்லாம் பண்ணியிருந்தா. பூஜை முடிஞ்சு ஒரே ஒரு சீடை எடுத்து வாயில் போட போனவ அம்மான்னு அலறுனா. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனோம். சிரமம் வைக்காமல் நீ பிறந்த, அதனால் உனக்கு ராதாகிருஷ்ண அப்படின்ற பேரை வச்சோம். முதல்ல 2 அண்ணன்கள், மூன்றாவதாக நான். எனக்கு பின் மங்களம். அண்ணன்கள் இருவரும் என்னை விட 5 வயது மூத்தவர்கள். ஆரம்பத்திலிருந்தே என்னை விளையாட சேர்த்து கொள்ள மாட்டார்கள். மங்களம் பிறந்த பின் நான் அவளை கொஞ்சி மகிழ்ந்தேன். எங்கு போனாலும் இடுப்பில் தூக்கிச் செல்வேன். அவளும் என்னுடன் அன்பாய் இருப்பாள். நான், மங்களம், எதிர்த்த வீட்டு கோமதி, பக்கத்து வீட்டு வைதேகி என அனைவரும் ஒன்றாகத்தான் விளையாடுவோம். அவர்கள் கூட 7ஆம் வகுப்பு வந்தவுடன் என்னை விளையாட சேர்த்து கொள்ளவில்லை. சில நேரங்களில் அண்ணன்கள் பந்து எடுத்து போடச் சொல்வார்கள். அதுவே எனக்கு சந்தோஷத்தை தந்தது. கேசவனின் அப்பா என்னிடம் ரொம்ப பிரியமாக இருப்பார். என்னை மடியில் வைத்து கொஞ்சுவார். என் அப்பா இது போல இருக்கக்கூடாதா என நான் நினைத்து கொள்வேன். கேசவன் தாயில்லாத பிள்ளை, என் மீது உயிராய் இருப்பான். மீசை அரும்பும் தொடங்கி இருந்தது. அழகாக இருப்பான். அவனது அருகாமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் என்ன சொன்னாலும் கேட்பேன். அவனும் அப்படித்தான். எனக்கு ஏதேனும் தின்பண்டம் கிடைத்தால் அவனுக்கு கொஞ்சம் எடுத்து வைத்து விடுவேன். தினமும் அவனை பார்த்தால் ஒரு திருப்தி. என்னவென்று தெரியாத பருவத்தில் இருந்தேன். நாளாக நாளாக எனக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. தங்கை துவைக்க போட்டிருக்கும் ஆடைகளை நான் எனக்கு போட்டுக்கொண்டு கண்ணாடியில் அழகு பார்ப்பேன். துண்டை எடுத்து தலையில் கட்டிக்கொண்டு தலைமுடியை போட்டுக்கொள்வேன். ஒரு முறை நனைந்திருந்த அவளது சட்டையை போட்டு கழட்டிய போது சட்டை இறுகி கிழிந்து விட்டது. மாலையில் வந்தவள் கத்தினாள். என் மீது சந்தேகப்பட்டாள். வழக்கம் போல் ஒரு நாள் நான் கேசவன் வீட்டுக்கு போயிருந்தேன். கேசவன் அங்கு இல்லை. அவன் திடீரென்று ஊருக்கு போய்விட்டதாக அவனுடைய அப்பா சொன்னார். நான் கிளம்ப முயன்றபோது தின்பதற்காக ஜிலேபியும் தந்தார். அருகில் உட்கார்ந்து என் தொடை மீது கையை வைத்தார். கூச்சமாக இருந்தது. என் தலையை வருடினார். இடுப்பில் கையை வைத்து அவரது அருகில் இருந்து என்னை இழுத்தார். இறுக்கமாக என்னை அணைத்தார். உடல் நடுங்க நெளிந்தேன். சற்றென்று என் உதட்டில் முத்தமிட்டார். அவரை தள்ள முயன்றபோது அவரது பிடி மேலுகும் இறுகியது. என்னை படுக்கையில் தள்ளினார். நான் பயந்து அலறிப்போனேன். உடனே என்னை விட்டுவிட மாட்டாரா என்று விட்டுவிட்டார்.
போயிடு, இனி நீ இங்கே வர வேண்டாம் கோபமாக கத்தினார். எனக்கு அழுகை வந்தது. அழுதபடி உடல் நடுங்க அவரை திரும்பி பார்த்தபடி என் வீட்டுக்கு ஓடி வந்து விட்டேன். ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தேன். உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. அம்மா என்னவென்று கேட்டபோது ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டேன். எப்போது தூங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. அம்மா என்னை உலுக்கி எழுப்பினாள். வாசலில் கேசவனின் அப்பா கத்தி கொண்டிருந்தார். உங்கள் பையனை, இல்லை இல்லை, உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு இனி அனுப்பாதீங்க. என் மகன் கூட இனி அவன் பழக வேண்டாம். வந்தால் நடக்கிறதே வேற என்று கத்தி கொண்டு இருந்தார். கேசவன் என் கூட அன்பா பழகிறான். ஆனால் இவன் அப்பா என்கிட்ட அப்படி நடந்து கொண்டார் என்று எண்ணிக்கொண்டிருந்த போது, அம்மா என்னோட பாவாடை சட்டை எல்லாத்தையும் போட்டு கிழிச்சு வச்சிட்டாரம்மா. மங்களம் அவள் பங்குக்கு முறையிட்டாள். எனக்கு பெருத்த அவமானமாக இருந்தது என் தங்கை இப்படி முறையிட்டது. பார்த்தீங்களா, நான் சொல்லலை, நேற்றுக்கு என் வீட்டுக்கு வந்து என்கிட்டயே என்ன சொல்கிறது, கர்மம் கர்மம் என்று தலையில் அடித்து கொண்டார் கேசவனின் அப்பா. அண்ணன்கள் என்னை கேவலமாக பார்த்தனர். கோபமாக வந்த அப்பா என்னை எட்டி உதைத்தார். திண்ணையிலிருந்து தெருவில் வந்து விழுந்தேன். ஊரே வேடிக்கை பார்த்தது. இளவட்டங்கள் என்னை பார்த்து கைகளால் ஏதோ சைகை பண்ணினார்கள். புரியவில்லை. பாட்டி ஓடி வந்து அப்பாவை தடுத்து, அட பாவி, அவனை அடித்து கொன்னுடாதடா, உன் பிள்ளடா அவன், இது மாதிரி ஒரே ஒரு பிள்ளை இருக்கிறத விட இல்லாமலேயே இருக்கட்டும், போடா, வீட்டுக்குள்ளே வராத, எங்கேயாவது போ விரட்டினார். பாட்டி அம்மாவிடம் ஓடினாள். தனோ, உனக்கு கஷ்டம் வைக்காம ஆஸ்பத்திரி போன உடனேயே பிறந்த பிள்ளடி. அது சரி, பிறக்கும்போது கஷ்டம் தராமல் பிறப்பால் கஷ்டம் தந்தவன் தானே, இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு தெரியலையே, நான் என்ன செய்வேன்? இவரை எதிர்த்து பேசி என்னையும் துரத்திட்டா நான் என்ன பண்ணுவேன்? பிள்ளைங்களை எப்படி நான் வளர்ப்பேன்? அழுதபடி வீட்டுக்கு ஓடினாள். பாட்டி தனது தகரப்பெட்டியில் இருந்து 2000 ரூபாய் எடுத்து வந்து என்னிடம் தந்து, கண்ணா, நீ எங்கேயாவது போய் சாமத்தமாக பிழைச்சிக்கோ என்று என்னை வழி அனுப்பி வைத்தாள். வீட்டின் கதவு சாத்தப்பட்டது. ஊரார் பார்வை முழுவதும் என் மீது இருந்தது. அழுதபடி வீதியில் நடந்தேன். கேசவன் வீடு வரும்போது என் கண்கள் அவனை தேடின. எங்கே அவன், இங்கே என்று பற்பல அனுபவங்களோடு எப்படியோ எப்படியோ வாழ்ந்து இப்படி சென்னையில் சொந்த வீடு, வங்கிகளில் 5 லட்சம் பணம், நகைகள் என்று வசதியாக இப்பொழுது இருக்கிறேன். கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவுக்கு வந்தபோது கேசவன் என்னை அடையாளம் கண்டுகொண்டான். என்னை அவன் ராதா என்று அழைத்தபோது எனக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைத்தது. அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? அண்ணன்கள் என்ன செய்கிறாங்க? மங்களம் எப்படி இருக்கிறா? கேசவன் என்னை பரிதாபமாக பார்த்தான். என்ன கேசவா அப்படி பார்க்குற? அன்னைக்கு அவங்க உன்னை துரத்தி விடாமல் இருந்திருந்தாங்கன்னா நீ வீட்டை விட்டு போகாமல் இருந்திருக்கலாம் தானே? அவங்களுக்கு எப்படியோ எனக்கு நீ இல்லாதது ஒரே ஒரு தவிப்பாக இருந்துச்சு. அவன் அப்படி சொன்னதும் எனக்கு அவனை உடனே கட்டிப்பிடித்து கொள்ள ஆசை வந்தது. அடக்கி கொண்டேன். மேலும் தொடர்ந்தான். உன் அண்ணன்கள் தனித்தனியாக போயிட்டாங்க. உன் தங்கை கல்யாணமாகி போயிட்டா.
வீட்டு வாடகை வருவதால் உன் அம்மா அப்பா பட்னி இல்லாமல் இருக்காங்க. யாரும் வந்து பார்க்கறதில்ல. எனக்கு உடனேயே அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கணும்னு ஆசை வந்தது. திருவிழா முடியும் முன்னரே வாடகை கார் ஏற்பாடு செய்து ஊருக்கு கிளம்பினோம். கேசவன் என் அருகில் நெருக்கமாக அமர்ந்திருந்தான். எங்களுக்கு இருவருக்கும் திருமணமாகி காரில் ஊருக்கு திரும்புவது போல கற்பனை செய்து பார்த்தேன். தித்திப்பாக இருந்தது. அவனது கைவிரல்களை இறுக பற்றி கொண்டேன். அவன் என்னை பார்த்து புன்னகைத்தான். கேசவா, உன் மடியில் நான் படுத்துக்கொள்ளட்டுமா? என் தோள்களை பற்றி அவனது மடியில் படுக்க வைத்து கொண்டான். என் கண்களில் கண்ணீர் பெருகியது. என்னை சமாதானப்படுத்தினான். கார் டிரைவர் எங்களை கண்ணாடி வழியாக பார்த்துக்கிட்டு இருந்தான். சாதாரணமாக எங்களை போன்றவர்களை மற்றவர்கள் பார்க்கும் பார்வைகளை சகித்து கொள்ள பழகியிருந்தாலும் இன்று இவனது பார்வை எனக்கு எரிச்சலை தந்தது. அவன் மீது எரிந்து விழுந்தேன். அதன் பின் அவன் எங்களை திரும்பி பார்க்கவில்லை. கேசவன் அவனை பற்றி பேசிக்கொண்டே வந்தான். தனக்கு திருமணம் முடிந்துவிட்டது என்றும் 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றும் சொன்னது எனக்கு என்று குடும்பம் இருக்கிறது, ஆசைகளை வளர்த்து கொள்ள வேண்டாம் என்று சொல்வது போல இருந்தது. அவனது மடியிலிருந்து சட்டென்று எழுந்தேன். ஊருக்குள் கார் நுழைந்தது. வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தேன். கேசவன் அவனது வீடு வருவதற்கு சற்று முன்பே இறங்கி கொண்டான். வீடும் வந்தது. என் வீடு ரொம்ப அமைதியாக இருந்தது. அம்மா, முழு பெண்ணாக என்னை எதிர்பார்க்காத அம்மா சற்று தடுமாறிய பின் புரிந்து கொண்டாள். ராதா என்று ஆசையாக என்னை கட்டி கொண்டாள். ஏண்டா இத்தனை காலம் எங்கடா இருந்த, எங்களை ஏன் பார்க்க வரல? அடித்தாள். சுகமாக இருந்தது. அப்பா கட்டிலில் படுத்திருந்தார். அப்பா, நான் ராதாகிருஷ்ணன் வந்திருக்கேன்ப்பா. அப்பா அழுதார். ராதா, உன்னை உதைத்த காலுக்கு கடவுள் தண்டனை தந்துட்டாருப்பா. எல்லா பிள்ளைங்களும் எங்களை கைவிட்டுட்டு போயிட்டாங்கடா. அப்பா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இனி நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன். இருக்கலாம் தானே? எனது கேள்வி அவர்களை ஏதோ செய்திருக்க வேண்டும். இருவரும் அழுதார்கள். அப்படி சொல்லாதடா, இது உன்னோட வீடு, நீ தாராளமாக இங்கே இருக்கலாம். நிச்சயமாக இங்கே இருக்கிறதுக்கு உனக்கு தாண்டா தகுதி இருக்குது. சென்னை வீட்டை 20 லட்சம் ரூபாய்க்கு விற்றுவிட்டு வங்கியில் எனது பெயருக்கும் அம்மாவின் பெயருக்கும் போட்டு வைத்தேன். அம்மா தோட்டத்து மல்லிகையை கோர்த்து எனது தலைமுடியை பின்னால் போட்டு அழகுபடுத்தி உச்சி முகர்ந்தாள். அப்பாவை நான் குளிக்க வைத்தேன். அவர் கூச்சப்பட்டார். அப்பா, நான் உங்கள் பிள்ளை கிருஷ்ணன் என்று சொன்னதும் சமாதானமானார். அப்பா தினம் தினம் எனக்கு செய்த செயலை நினைத்து அழுதார். ராதா, உன்னை அந்த 14 வயசுலேயே நான் துரத்து விட்டுட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்படா. அவமானம் தாங்காமல் அப்படியே நடந்துக்கிட்டேன்டா. நீ இப்படி ஆனதுக்கு நீயாடா காரணம்? அழுதார். அப்பா அழுவாதீங்க, அதான் நான் வந்துட்டேன்ல. தினம் தினம் அழுபவரை சமாதானப்படுத்தினேன். எனக்கு ஏற்பட்ட நல்ல விஷயங்களை மட்டும் கற்பனை கலந்து சொல்லி அவர்களை சிரிக்க வைத்தேன்.
இத்தனை உறவு இடைவெளியை நெருக்கம் அதிகம் காட்டி குறுக்க பல தடவை நான் தோற்றுப்போனேன். நான் வந்திருப்பது தெரிந்தும் என் அண்ணன்களோ மங்களமோ என்னை வந்து பார்க்க வரவே இல்லை. அப்பா அதற்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுத்தார். என்னை பார்த்த திருப்தியிலோ தன் மனைவியை தனியே விட்டு செல்ல வேண்டாமோ என்று கவலையே இல்லாமல் திடீரென்று அவர் காலமானார். இறுதிச் சடங்கிற்கு வந்த சொந்த பந்தங்களும் அண்ணன்களும் தங்கையும் என்னிடம் பேசவே இல்லை. அவர்களுக்குள் குசு குசு என்று பேசிக்கொண்டார்கள். எனது தோற்றம், பணம், நகைகள் அவர்களுக்கு ஒரு பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. என்னால் உணர்ந்து முடிந்தது. மூவரது குழந்தைகளின் படிப்பு செலவுக்கு தலா 2 லட்சம் ரூபாயை கொடுத்தேன். சற்று தயக்கத்திற்கு பின் வாங்கி கொண்டார்கள். மங்களம் மிக்க வசதி குறைந்தவளாக இருந்தாள். கேசவன் வீட்டுக்கு வருவான் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போனேன். வழியில் எங்கேயாவது பார்த்தால் புன்னகை மட்டும் சிந்திவிட்டு செல்வான். கூட மனைவியில் இருந்தாள் எனில் என்னை பார்க்காதது போல செல்வான். ஏமாற்றங்கள் புதிதல்ல என்றாலும் அவனது செயல்பாடுகள் எனக்கு வருத்தத்தை தந்தது. ஒரு நாள் அம்மா நெஞ்சு வலிப்பதாக சொல்லி துடித்தாள். தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்தார்கள். யாருமே வந்து பார்க்கவில்லை. கேசவனுக்கு தகவல் சொல்லி அனுப்பினேன். ஒரு நர்ஸு ஓடி வந்து என்னிடம் ஒரு ஊசி மருந்து வாங்கி வரும்படி சொன்னாள். மருந்து வாங்கி திரும்பும் வழியில் வேகமாக வந்த கார் என் மீது மோதியது. அவரை மயக்கத்தில் இருந்த என் அருகே யாரோ இருவர் பேசிக்கொண்டிருந்தது கேட்டது. அக்கா, இதை பார்க்க யாருமே வரல. அனாதையாக்கா? இல்லடி, எல்லாம் இருக்காங்க. இதோட தலையெழுத்து பாவம், நெஞ்சு வலின்னு அட்மிட் ஆனவங்க பொண்ணு தான் இவங்க. பெண் என்ற அங்கீகாரம் சந்தோஷமாக இருந்தது. அம்மா எப்படி இருக்காங்க? அம்மாவை யார் பார்த்துக்கிறாங்க? ஊசி போட்டிருப்பாங்களோ? பல சிந்தனைகள் மனதில் ஓடியது. அக்கா வேகமாக வாங்க. ஏண்டி, இதோட அம்மா செத்து போயிட்டாங்க. சத்தமாக பேசாதடி, இதுக்கு கேட்டுட போகுது. அம்மா இறந்துட்டாங்க என்று கேட்டவுடன் அழுகை வந்தாலும் நான் இப்படி இருக்க இனி யார் பார்த்து கொள்வார்கள் என்ற கவலை இல்லை. தலை வெட்டி வெடித்துவிடும் போல வலித்தது. எனக்கு ஏதேதோ செய்து கொண்டிருந்தார்கள். கேசவன் வந்து நிற்பது நிழலாக தெரிந்தது. மீண்டும் கண் விழித்த போது என்னை தனி அறைக்கு மாற்றியிருந்தார்கள். கேசவன் மனைவியுடன் வந்திருந்தான். எனக்கு சாப்பாடு ஊட்டினான். அவன் மனைவி சாப்பாடு பாத்திரங்களை எல்லாம் கழுவி வைத்து கொண்டிருந்தாள். ஒரு காலில் கட்டு போட்டிருந்தார்கள், தலையிலும் கட்டு. ஒரு வாரம் போனதும் வீடு வந்து சேர்ந்தேன். கேசவன் தினமும் அவனது வீட்டிலிருந்து சாப்பாடு கொண்டு வந்து தருவான். கேசவா, போதும், எனக்கு தினமும் சாப்பாடு நான் கடையில் வாங்கிக்கிறேன். உனக்கு யார் இருக்காங்க ராதா என்ன தவிர? பேசாமல் சாப்பிடு. அவனது அன்பு என்னை திக்குமுக்காட செய்தது. ஒரு நாள் அண்ணன்களும் மங்களமும் பழங்களுடன் என்னை வந்து பார்க்க வந்தனர். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்ணீரும் வந்துவிட்டது. பாசம் விட்டு போகுமா என்ன? ஆரம்ப விசாரிப்புகளுக்கு பின் மங்களம் பேச ஆரம்பித்தாள். ராதா, அம்மா அப்பா நம்ம வீட்டில் வாழ்ந்து வந்ததால் நாங்கள் ஒன்றும் பேசலை. இப்போ அவங்களும் இல்லை. உனக்கு வசதி இருக்குது, எங்களுக்கு இல்லை.
அதனால் இந்த வீட்டை வித்துடலாம்னு இருக்கோம். எப்படியும் 10 லட்சம் கிடைக்கும். உனக்கு பங்கு தேவையில்லைன்னா அதையும் நாங்களே பிரிச்சுக்கிறோம். என் மீது பாசம் கொண்டு அடிப்பட்ட என்னை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்ற சந்தோஷம் சற்றென்று வடிந்து போனது எனக்கு. 10 லட்சம் தந்து விடுகிறேன். அம்மா அப்பா இருந்த வீட்டில் நான் இருந்து கொள்கிறேன். 2 மாதம் போகட்டும் என்று சொன்னேன். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சரி என்று சொன்னார்கள். ஒரு மாதம் முடிந்தது. என்னால் இயல்பாக எல்லா வேலைகளையும் செய்ய முடிந்தது. ஒரு நாள் கேசவன் வீட்டுக்கு வந்தான். வா கேசவா, காபி போட்டு தரவா? சரி ராதா, அரை கப் போதும். என்ன விஷயம் ராகவா? என் மனைவி விசா உன்னை நாளைக்கு சாப்பிட வர சொல்லியிருக்காங்க. வேண்டாம் கேசவா, இத்தனை நாள் சாப்பிட்டு கொண்டு வந்து கொடுத்துருந்தாய், போதும், இனி வேண்டாம். உங்கள் 2 பேரோட அன்பு போதும். இல்லை ராதா, கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் கேசவனுக்கு பிடித்த கேரட் அல்வா செய்து எடுத்துக்கொண்டு தோட்டத்துக்கு மல்லிகை மலர்களை தொடுத்துக்கொண்டு அங்கே சென்றேன். வாங்க வாங்க, விசாலம் சமையல் அறையில் இருந்தவாறே என்னை அழைக்க நான் உன்னை உள்ளே செல்கிறேன். கேசவன் என்னை தொடர்ந்து வந்தான். நீங்கள் எங்கே வரீங்க? நாங்கள் பொம்பளைங்க, ஏதாவது பேசிக்கொள்ளும், போங்க ஹாலுக்கு. அவன் திரும்பி ஹாலுக்கு சென்றான். சாமி படங்களுக்கு நான் கொடுத்த மலர்களை அணிவித்து ஒரு தட்டில் அழகான பட்டுப்புடவை பூ எல்லாம் வைத்து எனக்கு கொடுத்து என் காலில் விழுந்து அழுதாள். நான் பதறினேன். என்ன விசா, எதுக்கு அழுவுற? அக்கா, உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும். சொல்லு விசா. எங்களுக்கு கல்யாணமாகி 10 வருஷம் ஆனாலும் இதுவரும் எங்களுக்கு எந்த சண்டைகளும் வந்ததில்லை. நீங்கள் ஊருக்கு வந்த பின்னாடி தினமும் உங்களை பற்றி மட்டும்தான் பேசுகிறார். எங்களுக்குன்னு எந்த விதமான பேச்சும் கிடையாது. நான் முதல்ல பெருசாக எடுத்துக்கல. நாளாக நாளாக எப்போ பார்த்தாலும் உங்கள் பேச்சு தான். எனக்கு இப்போது பயம் வந்துடுச்சு, என்னை விட்டுட்டு உங்கள் கூட வந்துடுவாரோ அப்படின்னு. உங்கள் தோழமை எனக்கு தெரிந்திருந்தாலும் பயம் வந்தது. ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்குது, தலைவலி வந்துடுச்சு. அதனால் சொல்லிவிட்டு சற்றென்று நிறுத்தி வேறு பக்கம் பார்த்து, நீங்கள் இந்த ஊரில் தங்க போகிறீங்கன்னா நாங்கள் எங்கள் ஊருக்கு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நான் சொன்னதை அவர்கிட்ட சொல்லாதீங்க. அம்மா அப்பா, உடன்பிறப்புகள், ஊர், கேசவன் என்று ஆசையோடு வந்த எனக்கு ஒவ்வொன்றாக என்னை விட்டு போவது தெரிந்தது. அங்கே நின்று கொண்டிருந்த ஒவ்வொரு நொடியும் நரகமாக இருந்தது. கவலைப்பட வேண்டாம் விசா, நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் இங்கே இருக்க போகிறதில்ல, சென்னைக்கு போயிடுவேன். ஹாலில் அமர்ந்திருந்த கேசவனை கடைசியாக ஒரு முறை உள்வாங்கி கொண்டு போயிட்டு வரேன் கேசவா. அவன் தலையசைத்தான். மங்களம், வீடு எனக்கு வேண்டாம், நீ வைத்துக்கொள். உனக்கு உன் பேருக்கு மாற்றி எழுதி தரேன். அண்ணன்களுக்கும் தலைக்கு 5 லட்சம் ரூபா கொடுத்துட்றேன். உனக்கு 2 லட்சம் தரேன். அம்மா அப்பா எல்லாம் வாழ்ந்த இந்த இடத்துல நீ இரு. நீ என்ன பண்ண போகிறாய்? இங்கே இருந்துடுவியா? அவளது பயம் எனக்கு சிரிப்பை தந்தது. இல்லை மங்களம், நான் சென்னைக்கு சென்று விடுவேன். எனக்குன்னு யாரும் இருக்காங்க சொல்லு. மங்களம் பேசாமல் கேட்டுக்கொண்டே இருந்தாள். நாங்கள் இருக்கோம் என்று சொல்லவில்லை. மங்களம் பெயருக்கு வீட்டை எழுதி கொடுத்தேன். அவர்கள் அவரவர் குடும்பங்களுடன் வந்து பணத்தை பெற்றுக்கொண்டார்கள். அனைவரிடமும் செல்ஃபி எடுத்துக்கொண்டேன். துணிகள் அடங்கிய சின்ன பையை எடுத்துக்கொண்டேன். அப்பா வீதியில் துரத்திவிட்ட போது பாட்டி தந்த 2000 ரூபாய் இருந்தது. இப்போ சின்ன பையன், அவ்வளோதான் வித்தியாசம்.
போய் வருகிறேன் என்று சொன்னபோது ஒருவரும் போக வேண்டாம் என்று சொல்லவும் இல்லை. உன்னை இனி எப்போதும் பார்ப்போம் என்று கேட்கவும் இல்லை. ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடுங்க என்று சொல்லி எனது செல்போன் என்னை எழுதி கொடுத்தேன். அவர்கள் அவர்களது நம்பரை தரவில்லை. ரயில் ஏறி பையை ஓரமாக வைத்தேன். கைகளை தட்டி காசு கேட்க ஆரம்பித்தேன். என் பெயர் ராதாகிருஷ்ணன். உண்மையிலுமே இது ஒரு அருமையான ஸ்டோரி தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.